ஓம் ஸ்ரீ சாய்ராம். நமக்கெல்லாம் அறியாமலேயே அனைவருடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா, இதய தெய்வம், அன்பு தெய்வம், அவருடைய பொற்பாத கமலங்களுக்கு சதகோடி வணக்கங்கள். சாய்ராம். 1966வது ஆண்டு 1966 பகவான் பார்த்தது கிடையாது. ஆனாலும் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா ஒரு அவதாரம் என்றும் கடவுள் என்றும் நம்பினேன், ஏற்றுக்கொண்டேன். அது எப்படி என்றால், நான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் காலேஜில் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அது 64ஆம் ஆண்டு. என்னுடைய நண்பரான வேணுகோபால் என்றவர் என் அடுத்த ரூம். அவரும் நானும் ரொம்ப நெருங்கி பழகினோம். அவருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணத்தினால அவருக்கு அனந்தபூரில் இன்னொரு இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தது. அங்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிட்டார் அவர். நான் மூணாவது ஆண்டு இருக்கிற பொழுது அவன் வந்து ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தான். அங்கே அந்த நேரத்தில் சுவாமி விமென்ஸ் காலேஜ் அனந்தபூரில் கட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்காக சுவாமி அப்பப்போ அனந்தபுரம் வருவார். அனந்தபூரில் இருக்கிற பொழுது அந்த இன்ஜினியரிங் காலேஜுடைய பிரின்ஸிபால் ப்ரொஃபஸர் தாமோதரம் அவர் வீட்டில் தான் தங்குவாராம். அவர் வீட்டில் மாடியில் சுவாமிக்காக தனியாக ஒரு ரூம் இருக்குது. பிரின்ஸிபாலுடைய சன்னும் வேணுகோபாலும் கிளாஸ்மேட்ஸ். அதனால் அவன் அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தான். ஒரு தடவை சுவாமி வந்து அனந்தபூருக்கு வந்த பொழுது பிரின்ஸிபால் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போது பிரின்ஸிபால் வேணுகோபாலையும் வர சொல்லியிருந்தாங்க, சுவாமியை பார், தரிசனம் பண்ணிக்கோ, நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அவனுக்கு சுவாமி கடவுள் நம்பிக்கைலாம் ஒன்றும் கிடையாது அவனுக்கு. சரி, பிரின்ஸிபால் கூப்பிட்றாரு, போனால் நல்லதான்ட்டு அங்கே போனான். ஸோ எல்லாமே லைனில் நிற்கிறாங்க. சுவாமி வந்து காரில் இறங்குறாரு, வீட்டுக்குள்ளே வர்றாரு.
வந்த உடனே இவனை பார்த்து, ரே దొంగ ఇక్కడ ఉన్నావా, నిన్నే వెతుకుతున్నాను அப்படின்னு சொன்னார். அதாவது திருடா, நீ இங்கே தான் இருக்கிறியா, உன்னை தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. இவனுக்கு ஒரே ஷாக்கு, எப்படி இவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சுவாமி வந்து அவனை அழைச்சி அவனுக்கு தனியாக இன்டர்வியூ எல்லாம் கொடுத்து சுவாமியோட தங்க வைத்து சுவாமியோட உணவு சாப்பிட்ருக்கான், சுவாமியோட காரில் போயிருக்கிறான். அவனுக்கும் சுவாமிக்கும் ரொம்ப க்ளோஸ் இது ஆகிடுது. அப்பொழுதெல்லாம் ஃபோனெல்லாம் கிடையாது. எனக்கு லெட்டர் எழுதுவான், பூபால் தெரியுமா, நம்ம வந்து படிக்கிற பொழுது ஒரு சாமியார் பற்றி கிண்டல் பண்ணுவோம், இப்போது அவரை நான் நேராக பார்த்துருக்கிறேன், அவர் பண்ணுற லீலைகள் இவெல்லாம் எனக்கு எடுத்து சொல்லி, அவர் தான் கலியுகத்தில் தெய்வம், ராமர் கிருஷ்ணர் போல இந்த யுகத்தில் இப்போ வந்திருக்கிறாரு, நான் அவரோட பழகிட்டு இருக்கேன், அவருடைய ஆசையை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு லெட்டர் எழுதுவான். அதை பார்த்த உடனே நான் நம்பிட்டேன் ஃபுல்லாக. ஏன்னா அவனு என்கிட்ட பொய் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. வெக்கேஷன் டைமில் சென்னைக்கு வருவான். அவங்களுடைய சித்தி வீடு இருந்தது சென்னையில், நானும் சென்னையில் இருந்தேன். அந்த வெக்கேஷன் டைமில் நாங்கள் ரெண்டு பேரும் கலந்து மீட் பண்ணுறப்போ அவர் சுவாமியை பற்றி எவ்வளவோ எவ்வளவோ சொல்லுவான். சுவாமி அவருக்கு மோதிரம் கொடுத்தது, பிரேஸ்லெட் கொடுத்தது, செயின் கொடுத்தது, இது என்னென்னமோ அதெல்லாம் சொல்கிறப்போ நிச்சயமாக நான் எஸ் இவர் தான் கடவுள் அவன் நம்பிட்டேன். ஆனால் என்னில் அந்த அந்த சூழ்நிலையில் எனக்கு எப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் என் வேலைகள் நான் தான் பார்க்கணும், எனக்கு பசி எடுத்தால் நான் தான் சாப்பிட்ணும், பரீட்சை எழுதணும்னா நான் தான் படிக்கணும், கடவுள் இதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார், அந்த இது இருந்தது. ஆனால் கடவுள் மேலே பக்தி இருந்தது, அவ்வளோதான். கடவுளை நம்பினேன். ஸோ இப்படி தான் அறிமுகம். ஆனால் சுவாமியை வந்து 1978ல் 79 தான் நேராக பார்த்தேன். இதற்கு நடுவில் இந்த வேணுகோபால் பற்றி ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை சொல்கிறேன். அவ்வளவு நெருங்கி இருந்த வேணுகோபால் திடீர்னு சுவாமிக்கும் அவருக்கும் கான்டாக்ட் அப்படியே போயிடுது.
அந்த இன்சிடெண்ட் தெரிஞ்சுக்கணும், சொல்கிறேன். அவன் பாஸ் ஆகிறான். ஃபைனலி இன்ஜினியரிங் பாஸ் ஆகிட்டு ரிசல்ட்டு வருது. சுவாமிக்கு தெரிய வைக்கணுன்றதுக்காக வரான். அப்போ சுவாமி வந்து பிருந்தாவனத்தில் இருக்கிறார். இவன் பிருந்தாவனத்துக்கு வர்றான். சுவாமி இவருக்காகவே வாசலில் காத்துக்கிட்டு இருக்கா போல் இருந்தது. இவர் போகிறான், காலை விழுந்துறான், சுவாமிக்கு நன்றி சொல்கிறான். சுவாமி எல்லாம் தெரியும் அப்படின்றார். சுவாமி அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படின்னு. அடுத்தது என்ன ஏதாவது செய் அப்படின்ற. இல்லை சுவாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் செய்வேன். அப்போ சுவாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நீ இன்ஜினியர் ஆகிட்டேடா, பெரிய இன்ஜினியர். நான் வந்து 8வது கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன், நான் என்னத்த உனக்கு சொல்கிறது அப்படின்ட்டு. இவன் அப்புறம் விடலை, காலை கட்டியாக பிடிச்சிக்கிட்டு, சுவாமி இல்லை சுவாமி, அது போல் சொல்லக்கூடாது, நான் உங்களை விட்டு விட்டு போகவே மாட்டேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், உங்களோடையே இருப்பேன் அப்படின்னு. நீ மெக்கானிக்கல் இன்ஜினியர், என்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை இருக்குது சொன்னால், அப்புறம் சுவாமி அப்பா பேச கேளு, அப்பா என்ன சொல்கிறாரோ அது செய், நான் எப்போவுமே உங்கூடவே இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அதோட வந்துடுறான். அப்புறம் ஃபாதர் வந்து அவனுக்கு நார்வேல MBA course, அந்த காலத்தில் 68ல் நார்வேல MBA படிக்கிறான். MBA முடிச்சிட்ட பிறகு லண்டனுக்கு போகிறான். லண்டனில் வேலை கிடைக்குது. அங்கே போன உடனே அவருடைய லைஃபே மாறி போகுது. அந்த சோஷியலிசம் அது இது எப்படி எப்படியோ அப்பாவுக்கு தெரியாமலே கல்யாணம் பண்ணிக்கிறான். இதெல்லாம் நடக்குது. எனக்கும் டச்சு போயிடுது, எனக்கு ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் அப்புறம் சொன்ன பிறகு, அவன் சொன்ன அப்புறம் தெரியுது. திடீர்னு ஒரு 15 வருஷம் இன்னொன்று முக்கியமாக விட்டுட்டேன். அவன் வந்து, சுவாமி நான் உன்னை விட்டுட்டே போக மாட்டேன் சுவாமி, நான் உங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னப்போ சுவாமி சொல்கிறாரு, ரே నువ్వు భారతీయుడివే కాదురా, స్వామి నీకు అనవసరంరా, స్వామి వద్దురా నీకు அப்படின்னு சொல்கிறார். அதாவது நீ இந்தியனே கிடையாது, உனக்கு சுவாமி தேவையில்லை, சுவாமி உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாராம். அது ஒரு 15 வருஷம் லண்டனில் போய் ஒரு 15 வருஷம் ஆன பிறகு பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப்புக்காக அப்ளை பண்ணுறான், அவனுக்கு கிடைக்குது. He becomes a British citizen. அந்த ராத்திரியே அவனுக்கு கனவுல சுவாமி வந்து இந்த இன்சிடெண்ட், இந்த 15 வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை, నువ్వు భారతీయుడియో కాదురా, నీకు స్వామి వద్దురా అటువంటి கனவு அவனுக்கு வருது.
அது பார்த்துட்டா உடனே எனக்கு எங்கேயோ எப்படி என் ஃபோன் நம்பர் எனக்கு அவனுக்கு எப்படி கிடச்சதோ என்னமோ, இதெல்லாம் வந்து சுவாமி ட்ராமா, இதெல்லாம் அதெல்லாம் எப்படி என்னன்னு யாராலையும் விளக்க முடியாது. அவன் எனக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி இது போல் இருக்குது, இது போல் ஆச்சுடா, நான் பிரிட்டிஷ் ஆகிட்டேன், சுவாமி எனக்கு சொன்னது ஞாபகம் வந்தது, சுவாமி வந்து தேவையில்லை, உனக்கு நான் தேவையில்லைன்னு சொல்கிறாரு. நோ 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 நோ, வந்து நான் சுவாமியை பார்க்கணும், சுவாமி எங்கே இருக்கிறாரு, ஏது இருக்கிறார் அப்படின்னு. அந்த பை the time நான் வந்து ஆர்கனைசேஷனில் மெம்பராகலாம் இருந்துகிட்ருக்கேன். அவருக்கு சொல்ல, இது எப்போ வரேன்னு சொல்லு, நான் அந்த டைமில் சுவாமி எங்கே இருக்கிறாரோ கேட்டு சொல்கிறேன். வந்து சென்னைக்கு வந்திருந்தார். அப்போ நான் ஒரு சேவாதலாக இருந்தேன். எனக்கு வந்து டியூட்டி வெளியே கார் பார்க்கிங், க்ரௌட் கண்ட்ரோல், இது என்னுடைய டியூட்டி. சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு மேலே அவருடைய ரூமுக்கு போயிடுறாரு. ஸோ எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், எல்லோரும் கிளியர் பண்ணுங்க, எல்லோரும் கிளியர் பண்ணுங்க. ஸோ எல்லோரும் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். போங்க, இந்த சுவாமி இன்றைக்கி தரிசனம் கிடையாது, இல்லை நாளைக்கு காலையில் வாங்க, நாளைக்கு காலையில் வாங்க சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் திடீர்னு ஒருத்தன் வந்து முதுகில் தட்டுறான். பார்த்தா வேணுகோபால். 15, 16 வருஷம் ஆன பிறகு, ஏய் நான் சென்னைக்கு வந்திருக்கிறேன், இப்போது இங்கே அடையார் ஹோட்டலில் தான் இருக்கிறேன், அங்கே சொன்னாங்க சுவாமி வந்திருக்கிறாருன்ட்டு, இன்றைக்கி நான் சுவாமி பார்த்து ஆகணும், எனக்கு வழி சொல்லு அப்படின்றான். அப்போ நான் ஒரு சேவாதல், சுவாமி வந்து ரிட்டையர் ஆகிட்டார், எல்லோரும் காலி பண்ண சொல்கிறோம், இன்றைக்கி பார்க்க முடியாது, நாளைக்கு காலையில் வா, நான் இருக்கேன்னு சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் காலையில் 6 மணிக்கெல்லாம் நான் டெல்லிக்கு போக வேண்டியிருக்கு, ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பில் வந்திருக்கிறேன் அப்படின்னு. இல்லைடா முடியாதுடா, எனக்கு சுவாமி பார்க்க முடியாது, நான் யார்கிட்ட சொல்லுவேன், நான் ஒன்லி சேவாதல்றா அப்படி. இதை பேசிகிட்டு இருக்கிறப்போ ஸ்டேட் பிரசிடென்ட் வெளியே வர்றார். வந்து பார்க்குறாரு, யார்கிட்ட இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கானே அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு யார் அது அப்படின்றார். தென் அவரை பற்றி சொன்னேன், வேணுகோபால் சார், இவர் அனந்த் இன்ஜினியரிங் காலேஜ் படித்தான், சுவாமியோட ரொம்ப நெருங்கி இருந்தான் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அவரை கூப்பிட்டார் ஸ்டேட் பிரசிடென்ட் அவனை. What you want அப்படின்னு கேட்குறாரு. சுவாமியை பார்த்தாகணும் சார். இன்றைக்கி சுவாமி இது ஓவர், எல்லாம் ஓவர், நாளைக்கு காலையில் வான்றார். அவரும் இது வந்து அவரையும் விட மாட்டேன்றார். அது என்னமோ அன்றைக்கி அவனுடைய அதிருஷ்டம். சரி உன் பேர் எழுதக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்லிப்பில் அவர் பேர் வாங்கிட்டு சுவாமி ஸ்டேட் பிரசிடென்ட் போகிறாரு. சுவாமி கிட்ட கொடுக்கறதுக்கு நார்மலாக நடக்கவே நடக்காது. போகிறாரு. போன பிறகு ஒரு 2-3 நிமிஷத்தில் திரும்பி வந்துடுறாரு.
வந்து சொல்கிறார் அப்போ ஸ்டேட் பிரசிடெண்ட்டு, எனக்காகவே இந்த சிட்டுக்காகவே சுவாமி ரெடியாக இருக்கார் போல் இருக்கு. சிட்டு பார்த்தாரு, படித்தார், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு போயிட்டார். கதவை மூடிட்டார், போயிட்டார். ஸோ இன்றைக்கி பார்க்க முடியாதுன்றார். நாளைக்கு காலையில் வா, நான் வந்து முன் உனக்கு நல்ல இடத்துல உட்கார வைக்கிறேன், சுவாமியை பார்த்து பேசிக்கோ அப்படின்னு. சார் நான் காலையில் டெல்லிக்கு போயிட்டுருக்கேன்னா ஹெல்ப்லெஸ், that's all. அவன் டெல்லிக்கு போயிட்டான். தென் அதுக்கப்புறம் அவங்க வந்து சென்னையில் ஒரு இண்டஸ்ட்ரி வைக்கணுன்றதுக்காக அவர் வர்றார். அப்போ வந்து போயிட்டே இருக்கார். எவ்வளவோ ட்ரை பண்ணுறார், எவ்வளவோ சுவாமியை பார்க்குறதுக்கு. பெங்களூருக்கு போகிறாரு, ஒயிட்ஃபீல்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து சுவாமி Puttaparthi யில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி Puttaparthi க்கு போகிறான், அப்போ ஒயிட் ஃபீல்டில் இருக்காருன்றாங்க. ஒரு வாட்டிக்கு போனால் கொடைக்கானலுக்கு போயிட்டார். இவன் வந்து வரப்போவே ஒரு 4 நாள் 5 நாள் ப்ரோக்ராம் போட்டு டைட் ப்ரோக்ராமில் வர்றான். தெரிஞ்சுக்கிறான் சுவாமி எங்கே இருக்கிறான்ட்டு அங்கே ஓடுறான். ஆனால் சுவாமி அங்கே இல்லை, இப்போ தான் போனாங்க இப்படின்னு அவனால் பார்க்கவே முடியல. That's all. ஏன்னா நீ சொல்லி சுவாமி சொல்லிட்டார், நீ சுவாமி ஒதுற அப்படின்ட்டு. தென் அவன் ரிட்டையர் ஆகிட்டான். ரிட்டையர் ஆன பிறகு சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டான். டெம்பரரியாக செட்டில் ஆகிட்டான், அவங்களோட அம்மா இங்கே இருந்ததுனால. Then he was very particular, இந்த வாட்டி எப்படியாவது சுவாமி Sundaram த்துக்கு வந்தப்போ நான் பார்க்கணுன்ட்டு. கரெக்டாக அந்த நேரத்தில் அதிருத்தர மகாயக்னம் நடக்குது. இவன் வந்து எனக்கு லண்டன்லேருந்து ஃபோன் பண்ணுறான், இப்போ நான் வந்துட்டுருக்கேன், எனக்கு சுவாமி தரிசனம் வேணும் அப்படின்ட்டு. சரி, வந்த உடனே என்னை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணு, I will speak to the state president எல்லாம் பார்த்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அதிருத்தர மகாயக்னம் எல்லாம் நடந்து போகுது. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, இது வேணுகோபால் சென்னைக்கு வரேன்னு இருந்தானே, என்னாச்சு, என்னை கான்டாக்ட் பண்ணவே இல்லையே அன்ட்டு அவன் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா வந்து ரொம்ப கோசிக்கிட்டாங்க. என்னங்க நீங்கள் வேணுகோபால் உங்களை பார்க்குறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணால் நீங்கள் கிடைக்கவே இல்லையாமே, உங்களுக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிக்கிறான், நீங்கள் ஃபோனே எடுக்கலையாமே, நேற்று ராத்திரி தான் போனான், டெல்லிக்கு போயிட்டான் அப்படின்னு. ஏன்னா ஃபோன் வந்து ஆஃப் பண்ணி வச்சு, எனக்கு வந்து ஃபோன் ஆஃப் பண்ணக்கூடாதுன்ட்டு ஆல் இண்டியா பிரசிடென்ட்டுடைய ஆர்டர். ஏன்னா நிறைய பேர் கான்ட்ராக்டர் இருக்கணும். எல்லாருக்கும் என் நம்பர் தான் கொடுத்துருந்தார். விஐபிஸ் எல்லாம் எல்லாரும் ஃபோன் பண்ணால் அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு நான் அடுத்த நாள் அதில் சாயங்காலம் ஆல் இண்டியா பிரசிடென்ட் சொல்லணும் யார் யாரெல்லாம் ஃபோன் பண்ணாங்கன்றதை. ஸோ ஆஃப் பண்ணதே கிடையாது. ஆனால் இவன் நம்பரும் கிடையாது. இது சுவாமி மாயா இதெல்லாம் சால். தென் எனக்கிட்ட அழாத குறை, ஏ சுவாமிக்கிட்ட போகணும், சுவாமிகிட்ட போகணும். சரி, நான் இப்போ Puttaparthi போட்டிருக்கேன் வாடான்னா ஏதோ ஒன்று சொல்லுவான். ஐயோ எனக்கு இந்த ப்ரோக்ராம் இருக்குது, அந்த ப்ரோக்ராம் இருக்குன்ட்டு. Then I told him, see, என்னோட don't have any contact with me. Swami நிறைய தடவை devotee to Swami, devotee to Swami, அவ்வளோதான். பக்தனுக்கும் சுவாமிக்கு தான் தவிர நடுவில் யாரும் கிடையாது. அதனால் நீ வந்து டெய்லி ப்ரே பண்ணிக்கிட்டே இரு, சுவாமி உங்களை பார்க்கணும், சுவாமி உங்களை பார்க்கணும். எழுது ஓம் ஸ்ரீ சாய்ராம் போல் சுவாமி நான் உங்களை பார்க்கணும், Swami I must see you, Swami I must see you, Swami please allow me to see you Swami போல் ஒரு புஸ்தகம் வச்சு எழுதலாம், சின்சியராக எழுதலாம். 2 மாதம் ஆன பிறகு நான் Puttaparthi வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போ அவனுக்கிட்ட சொன்னேன், Puttaparthi போயிட்டுருக்கேன் வரையான்னா வரேன்ட்டான். கரெக்டாக டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டு நாங்கள் 2 பேரும் வந்தோம் இங்கே. அவனால் வந்து கீழே உட்கார முடியாது. ஸோ அவனுக்கு ஒரு சேரு இருந்தால் தான் அவனுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ வந்தாலும் கூட அங்கே சுவாமி அங்கே எல்லாம் கீழே தானே உட்காருவாங்க. ரொம்ப விஐபின்னா சுவாமி அந்த வராண்டாவில் கொஞ்சம் 2-3 சேர் போடுவாங்க. இல்லைன்னா கடைசியில் ஒரு பெஞ்ச் இருக்கும், அதில் எல்லோரும் உட்கார வேண்டியது, ஜென்ரல் பப்ளிக். இவன்கிட்ட சொன்னேன், நான் வந்து செக்ரட்டரி கிட்ட விட்டுன்னு போகிறேன். அப்போது சக்கரவர்த்தி car was the secretary. சக்கரவர்த்தி கார்கிட்ட விட்டுன்னு போகிறேன், அவரோட போய் நான் ரிக்வஸ்ட் பண்ணு அப்படின்ட்டு. அதே போல் இவர் போகிறான். போய் அங்கே போனாக்க 45 நிமிஷம் பேசுகிறான் செக்ரட்டரி கிட்ட. பேசி ரொம்ப சந்தோஷமாக வெளியே வர்றான். I met an excellent person, I say. Excellent person, what a knowledge he has got அப்படின்னு அவர் சக்கரவர்த்தி சார் புகழ்ந்து பேசுகிறான். சரிடா, என்னடா பேசுனேன் அப்படின்னா, இவருடைய வேணுகோபாலுடைய ஃபாதரும் சக்கரவர்த்தி சாருக்கு பிரசிடென்சி காலேஜில் டீச்சர். ஸோ அந்த அக்வைண்டன்ஸ் பற்றியெல்லாம் பேசுனாங்களாம். எல்லாம் அதெல்லாம் அவ்வளோதான். இது சேரு பற்றி கேட்டனேடா, சீட்டு பற்றி கேட்டியாடா அப்படின்னு. ஐயோ நான் மறந்துட்டேனே, நான் மறந்துட்டேனே அப்படியே.
இதுக்கு தானே போனேன், அது பற்றி கேட்கலையே. இதுக்குள்ள சக்கரவர்த்தி சாரும் வீட்டுக்கு போயிட்டார், இனிமேல் பார்க்க முடியாது. ஸோ கடைசியில் வந்து அவனுக்கு அந்த பெஞ்சு போட்டிருப்பாங்க இல்லையா, காம்பவுண்ட் வால் ஓரமாக, அந்த இடத்துல பெஞ்சில் நான் சொல்லி உட்கார வச்சேன் அவனை. ஸோ சுவாமியை வந்து அட் அ டிஸ்டன்ஸ் பார்த்தான். ரொம்ப சந்தோஷம் ஆகிடுது, ரொம்ப சந்தோஷம் ஆகிடுது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் அவனால் பேச முடியல, இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியல. அவ்வளோ க்ளோஸாக இருந்தவனுக்கு. இது ஏன் சொல்கிறேன்னா, சுவாமி வாக்கு வஜ்ர வாக்கு. அவர் சொன்னது நடந்தே தீரும், அதில் மாறுதல் இருக்காது. ரெண்டாவது கான்டாக்ட், சுவாமியோட டைரக்ட் கான்டாக்ட், நம்மளுக்கு நடுவில் யாரும் தேவையில்லை. அவன் வந்து அந்த ரொம்ப பிரயத்னம் பண்ணி அந்த கான்டாக்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டான் பை லிகித ஜபம். அதாவது அவனுக்கு அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு தரிசனம் கொடுத்தார். அது அவனுடைய கதை. ஸோ அவன் மூலமாக தான் வேணுவால் தான் நான் சுவாமியை பற்றியே தெரிஞ்சுக்கிட்டேன். அவனுடைய மிரக்கல்ஸு அதெல்லாம் சொன்னோன்னாக்கா அது 2-3 மணி நேரம் ஆகும் அவன் நடந்ததெல்லாம். அது நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ அவனுக்கு என்றைக்கும் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுதான் ஃபஸ்ட்டு அறிமுகம். 66 சுவாமியை நான் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டேன்.